இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், வணக்கம். பொதுவாக தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவு அளிப்பதும் தேர்தல் சமயத்துல திமுக வரையறுக்கிற தொகுதிகளில் போட்டியிடுவதும் காங்கிரசுடைய பொதுவான ஒரு பணியாக இருந்தது தேர்தலை பொறுத்த வரைக்கும். தற்போது இப்போ காங்கிரஸ் பொறுப்பாளர், அதுவும் தமிழக காங்கிரஸ் பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் வந்து ஆட்சியில பங்கு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்பவே முரணா இருக்கு இல்லையா? இதை எப்படி பாக்குறது?
வணக்கம். நீங்கள் குறிப்பிட்டது போலவே கிரீஷ் சோடங்கருடைய பேட்டி மிகப்பெரிய சர்ச்சையை இன்றைய தினம் உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மக்கள் நீதி மய்யம், விசிக, மதிமுக உள்ளிட்ட சில கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கட்சிகளில் திமுகவுக்கு அடுத்தபடியாக அதிக தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. இந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அங்கு காங்கிரஸ் சந்தித்த படு தோல்விக்கு பிறகு தமிழகத்திலும் இந்த காங்கிரஸ் மீதான பார்வை என்பது மாறி இருக்கிறது. ஏற்கனவே திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொகுதி வாரியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதலான தொகுதிகளை ஒதுக்கக்கூடாது எனவும் பெரும்பாலான தொகுதிகளில் திமுகவே போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்களும் தொடர்ந்து பரவி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு பேட்டி ஒன்றை அண்மையில் அளித்திருந்தார். ஆட்சியில் பங்கு ஒருபோதும் கேட்டதில்லை எனவும் இனி வருங்காலத்தில் கேட்கப் போவதில்லை என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் ஐந்து பேர் கொண்ட குழுவை இந்திய தேசிய காங்கிரஸ் அமைத்திருந்தது. அதன் அடிப்படையில் அதில் தலைவராக இருக்கக்கூடிய தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் ஒரு அண்மையில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு, தனியார் ஆங்கில செய்தி நிறுவனத்திற்கு ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த பேட்டி தான் தற்போது தமிழகத்தினுடைய மிக பரபரப்பான செய்தியாக உருவெடுத்திருக்கிறது. மக்களுக்கு அளிக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அவசியம் என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் தமிழகத்தில் கடந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாவிட்டாலும் கூட அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் மிகவும் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி அவர்கள் உழைத்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய தேர்தலில் தங்களுடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பாக இருக்கும் எனவும், ஏற்கனவே ஐந்து பேர் கொண்ட குழுவை கூட்டணிக்காக தேசிய காங்கிரஸ் அமைத்திருக்கக்கூடிய சூழலில் அது தொடர்பான பேச்சுவார்த்தையும் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்திற்கென பிரத்யேகமான வாக்குறுதிகள் அடங்கிய தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி தயாரிக்க இருப்பதாக ஒரு முக்கியமான தகவலை அவர் பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். தமிழக மக்கள் விரும்பக்கூடிய வாக்குறுதிகள் தமிழக மக்களுடைய நலனை பூர்த்தி செய்யக்கூடிய வாக்குறுதிகளாக அது அமையும் என்றாலும் கூட அந்த வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமெனில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அவசியமானது என்ற ஒரு பேட்டியை தெளிவாக கிறிஸ் சோடங்கர் ஆங்கிலத்தினுடைய தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு அளித்திருக்கிறார். இதன் மூலமாக திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் அந்த ஆட்சி காலத்தில் தங்களுக்கும் பங்கு வேண்டும் என்பதை காங்கிரஸ் மேலிடம் விரும்புவதாகவே கிரீஷ் சோடங்கருடைய பேட்டி உறுதிப்படுத்துகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவரை பொறுத்தவரையில் ஆட்சி அதிகாரத்தில் ஒருபோதும் பங்கு கேட்டதில்லை, கேட்க மாட்டோம் என தெளிவுபடுத்தியிருந்த நிலையில் தற்போதைய தேர்தல் பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் ஆட்சியில் பங்கு என்பது அவசியமானது என்று கூறியிருப்பது காங்கிரஸ் கட்சிக்குள்ளாகவே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி எப்போது வேண்டுமானாலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையிலான தவெக கூட்டணியில் இணையலாம் என்ற ஒரு பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து பரவி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சி இது போன்ற யுக்திகளை பயன்படுத்துவதாக அரசியல் விமர்சகர்கள் தற்போது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் அடுத்தடுத்து காங்கிரஸ் கட்சி திமுக தலைவர்கள் இதற்கு எதிர்வினை ஆற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீடிக்குமா அல்லது திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி விஜய் தலைமையிலான தவெகவில் இணையுமா என்பது தொடர்பான தகவல்கள் அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
So it's not a question whether we are asking for a power. Now, once the elect fighting elections, so you have to fight elections with your full strategies. So we will have full-fledged manifesto committee. We will have uh, full-fledged our vision for Tamil Nadu, and our leaders will come to Tamil Nadu and they will uh, uh, announce the various guarantees that what we are, we are doing in the various states just before the elections. And then naturally, uh, to fulfill those uh, promises that we are making in the manifesto, uh, to fulfill the vision that we have for Tamil Nadu, and to fulfill those guarantees, naturally, we have to be the part of the government.
What is the status of alliance?
Yeah, it's on. Uh, after the D M K emissaries came to Delhi and, uh, met our leaders, Congress President has constituted a five-member alliance committee to start the negotiation talks with the D M K. Accordingly, we called on the Honorable Chief Minister of Tamil Nadu and, uh, we urged him that by, uh, fifteenth December we should seal our, uh, alliance so that our party will get a sufficient time to, uh, identify and select the candidates and to prepare them to face this, uh, election so that, uh, we can win the maximum seats. Now the ball is completely in the court of, uh, D M K. We are waiting for them.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.